இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழ்வேன். மாந்தர்களே மகிழுங்களே, ஆ, மாந்தர்களே மகிழுங்களே, மன்னன் இயேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும் போது என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட. மன்னன் இயேசு நம்மை என்றும் கண்ணின் மணி போல் காக்கும் போது என்ன வேண்டும் இன்னும் வேண்டிட. இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன்.
முதல் வாசகம். செக்கெமின் மக்களே, எனக்கு செவி சாயுங்கள், கடவுள் உங்களுக்கு செவி கொடுப்பார். நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமது வல்லமையில் அரசர் பூரிப்படைகின்றார். அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை. நீர் அவருக்கு வெற்றி அளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று. மேன்மையையும் மாண்பையும் அவருக்கு அருளினீர். உண்மையாகவே எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார். உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டு களிக்க செய்தீர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கத்தையும் சீர்தூக்கி பார்க்கிறது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாட்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய பனிரெண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம் வேலையாட்களை அழைத்து, கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே ஐந்து மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீது பெற்றுக்கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கிவிட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Are you envious because I am generous? நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா?
ஈசன் அளவும் பெருமையும் ஆர் அறிவாரோ? ஈசன் அளவும் பெருமையும் ஆர் அறிவாரோ? திருமந்திரம். அளவு என்பது படியை அளப்பவன் விருப்பம். அதை இச்சை என்றும் பிச்சை என்றும் கொச்சைப்படுத்தி சர்ச்சை செய்தல் துச்சமாகும் அச்சன் அவையில். கணக்காய் நிர்ணயிக்கப்படுவதில்லை கருணை. கருணையே கூலி எனப்படுவதால் அதுவும் நிர்ணயிக்கப்படுவதில்லை. காலமும் இடமும் கருதி. இயேசுமா காவியம். இன்றைய நற்செய்தியிலே கூலி கொடுக்கின்ற ஒரு காட்சி. தாமதமாக இறுதி நேரத்தில் வந்தவர்களுக்கும் ஒரு தெனாரியம், முறைப்படி கூலி பேசி அமர்த்தி வேலை செய்தவர்களுக்கும் ஒரு தெனாரியம். இந்த தலைவன் எந்த அநீதியும் செய்யவில்லை. கூலி பேசியவர்களுக்கு கூலி கொடுக்கப்பட்டது. கடைசியில் வந்தவர்களுக்கும் தாராளமாக அதே கூலி கொடுக்கப்பட்டது. ஆக இதில் மன எரிச்சல் இன்னும் தாழாமை இவைகளெல்லாம் ஏற்பட்டது முதலில் வந்தவர்களுக்கு. அவருடைய கூற்று என்ன? பகலில் இந்த வெயிலின் வெப்பத்திலே உழன்று களைத்து போன எங்களையும் இறுதியில் வந்தவர்களோடு ஒப்பிட்டீரே. அவர்கள் அதிக வேலை செய்யவில்லை, அவர்களோடு எங்களையும் ஒப்பிட்டீரே என்பதுதான் அவர்களுடைய தாழாமை. ஆனால் தலைவன் சொல்லுகிறான், நான் உனக்கு அநீதி செய்யவில்லையே, உனக்கு வேண்டியதை கொடுத்தேன், மற்றவனுக்கும் கொடுப்பது என்னுடைய விருப்பம். தாராளமாக இருப்பதால் உனக்கு பொறாமையோ? இந்த கணக்கீடு, இந்த இயல்பு நவீன காலத்துக்கும் பொருந்தும். இப்பொழுதெல்லாம் சங்கங்கள் வைத்துக்கொண்டு யாரையும் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள். நான் பசலிக்கா பங்கில் இருந்த பொழுது ஜெனரேட்டர் வந்தது, பெரிய ஜெனரேட்டர். அதை பின்பக்கம் தெருவில் கொண்டு போய் நிறுத்தி கிரேன் வைத்து தூக்கி உள்ளே வைக்க வேண்டும். கிரேன் எல்லாம் ஏற்பாடு செய்து விட்டாகிவிட்டது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கூலி வேலை செய்வோருடைய சங்கம் வந்து தடுத்து நிறுத்தியது. நாங்கள் தான் செய்வோம், இப்படி மிஷின் வைத்து செய்யக்கூடாது. ஜெனரேட்டரை தருவித்து அதை இன்ஸ்டாலேஷன் செய்வதெல்லாம் அவர்களுடைய வேலை. ஆகவே அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டு வந்து ஆளை கொண்டு வந்து வேலை செய்யும் பொழுது அங்கே இருந்தவர்கள் நாங்கள் தான் செய்ய வேண்டும்.
ஆக இறுதியிலே உனக்கு வேலை வேண்டும் என்று கேள், வேலை கொடுக்கிறேன், வேலையை தடுத்து நிறுத்துவதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று சொன்ன பிறகு, சரி அடுத்த வேலை என்ன நீங்கள் கொடுக்க போறீங்க? அடுத்த வேலை ஏதோ ஏற்கனவே இருக்கின்ற ஒரு ஜெனரேட்டரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இதே இடத்திற்கு வர வேண்டும், அந்த வேலையை நீ செய். சமாதானமான சமாதானமாகி சென்றார்கள். ஆக இப்படி இன்றைக்கும் இந்த சங்கங்களை வைத்துக்கொண்டு அடாவடியாக இருப்பது அல்லது பிறருடைய தாராளத்தையோ அல்லது அவர்களுடைய நல்ல எண்ணத்தையோ கொச்சைப்படுத்துவதோ அல்லது தடுத்து நிறுத்துவதோ என்பது தவறு. இன்றைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு நிறுவனம். ஆகவே எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும், இருப்பினும் எங்களுக்கு பற்றாது. இவைகள் எல்லாம் மனிதனுடைய பொறாமை குணம், மனிதனுடைய போதும் என்ற அந்த எண்ணம் இல்லாத தன்மை. பாரபட்சமில்லா பரமன் சபையில் முந்தி பிந்தி என்பதே இல்லை பந்தியில். இதுவும் இயேசு காவியம். பாரபட்சம் இல்லாம் பரமன் சபையில் முந்தி பிந்தி என்பதே இல்லை பந்தியில். ஆகவே இறைவன் எல்லோருக்கும் அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பிலே அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர் நிறைவாக முதலில் வந்தவர்களுக்கும் கிடைக்கும், இறுதியில் வந்தவர்களுக்கும் கிடைக்கும். கொடுப்பவர் அவர். ஆகவே அதை நான் தடுத்து நிறுத்தவோ அல்லது அதற்கு நான் கூறு போடவோ எனக்கு எத்தகைய அதிகாரமும் இல்லை. You got to get up early if you want to take in God. Everyone wants to be the first note and we raise one another. But early does not have to mean first. If I am in the middle of a piece or at the end, surely that is the right time and I can give myself as fully as if I were the first note. இறைவனை சுதந்தரித்துக் கொள்ள நீ அதிகாலையிலேயே எழ வேண்டும். ஒவ்வொருவரும் தான் முதன்மையாக இருக்க வேண்டுமென போட்டியிடுகின்றனர். ஆனால் அதிகாலையில் என்பது எப்பொழுதும் முதன்மையானதாகவே இருக்க வேண்டியதில்லை. நமக்கு முன்னால் ஒரு சிலர் முயற்சித்திருக்கலாம். அவர்களோடு சேர்ந்து என்னை இணைத்து கொள்வது என்பதுதான் இப்பொழுது இருக்க வேண்டிய ஒரு நடைமுறை. நான் ஒரு துண்டின் இடையில் இருந்தாலோ அல்லது கடையில் இருந்தாலோ அதுவே சரியானதாய் இருக்கலாம். முதலில் இருந்தாலும் சரி, கடைசியில் இருந்தாலும் சரி. ஏனெனில் அதுவே முதன்மையான இடத்திற்கு இட்டு செல்லலாம்.
Chain in a link என்று சொல்லுவார்கள். A link in a chain. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதை போல நானும் அப்படிப்பட்ட ஒரு லிங்க் இன் the chain என்ற வகையில் இருத்தல் வேண்டும். So the last will be first and the first will be last. மத்தேயு இருபது பதினாறு. கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். இத்தகைய பின்னணியில் செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I serve you and my neighbor with a glad and generous heart, not looking for how much I can get, but rather looking for how much I can give. ஆண்டவராய் இயேசுவே, மகிழ்ச்சியோடும் தாராள மனநிறைவோடும் உமக்கும் எம் அயலாருக்கும் ஊழியம் புரிவேனாக. பிறரிடமிருந்து எவ்வளவு பெறுகின்றேன் என்பதை விட பிறருக்கு எவ்வளவு கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்து செய்வேனாக. உம்முடைய தாராளத்தை, உம்முடைய கருணை கடாட்சத்தை கட்டி போடவோ மட்டம் தட்டவோ குறைபாடு சொல்லவோ எனக்கு எத்தகைய அருகதையும் இல்லை. அதே போன்று திருச்சபையிலே வாழுகின்ற மக்கள், அருட்சாதனங்களை பெறுகின்றவர்கள், இறுதியில் வருகின்றவர்கள் அனைவரும் ஒரே சம அந்தஸ்தை பெறுகின்றனர். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இதயதாகம் இருப்பார் வருக, இதய குளிர ஈவே நிறைய தாகம் இருப்பார் வருக, குளிர ஈவே நிறைய. சுமந்து வந்திடும் சீலோன் தண்ணீர் உமக்கு இருந்தும் உதவாதாகம். உவந்து ஊற்றும் ஊற்று தண்ணீர் உவமையாகும் உரைப்பீரும்மை. இதய தாகம் இருப்பார் வருக, இதய குளிர ஈவே நிறைய தாகம் இருப்பார் வருக, குளிர ஈவே நிறைய.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.